கேட்டு திறந்து கேக்குறாரு கேட்டதோட பிரவீன் தான் தள்ளிட்டே உள்ள வந்து அவரை வந்து கூடவே ரெண்டு போலீஸும் வரணும்ன்ற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல வந்து அவர் அப்படி இழுத்துட்டு போய் அஹ் போறாங்க அப்பதான் நீங்க எல்லாரும் சாரி கேட்டாங்க சாரி என்னங்க சாரி எங்களுக்கு எங்க கல்யாணம் ஆனதுல இருந்து அவர் இருந்தா கைதாயிருவார் இந்தா கைதாயிருவாருன்னு சொல்லிட்டு இருக்கேன் நாங்க எல்லாத்துக்குமே துணிஞ்சுதான் இருக்கோம் நான் அண்ணன் நம்ம அண்ணன் ஏதோ பண்ணிட்டாரோன்னா அவர்கிட்ட சாரி சார் நீங்க விடுங்க சார் அவரேன்னு சொல்லி நான் கேட்கிறேன் அவங்க கிட்ட போய் இப்ப நான் இப்ப நான் எனக்கு நல்லா தெரியுது பிரவீன் வந்து இத வேணும்னே செஞ்சிருக்காருன்னு இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி எல்லாரும் சேர்ந்துதான் செஞ்சிருக்காங்க முதலே முடிவெடுத்துட்டாங்க அவரை கைது பண்ணோம் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களை ரெண்டு பேரை கைது பண்ணி நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுன்றது அவங்களோட எண்ணோன்றது நமக்கு நல்லா புரியுது அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எஸ்ஐ வந்தாரு எஸ்ஐ பாலுன்ற ஒருத்தர் வந்து என்கிட்ட கிட்ட கிட்ட நான் சொன்னேன் நான் தான் கிளிக்க சொன்னேன் நான் படிக்கணும்ன்றதுக்காக கிளிக்க சொன்னேன் வெளியே மீடியா இருந்தாங்க எனக்கு அன்னீசி அந்த வெளியே வருது அதனால தான் தம்பியை கிளிக்க சொன்னேன் இல்ல நீங்க அதை சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்க தான் கிளிக்க இதுல என்ன பயம் இருக்கு நீங்க சர்வ் பண்ணிட்டீங்க சம்மன் வந்து எங்களுக்கு தானே மீடியா மீடியா மூலியமா என் கணவருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கா இல்ல மீடியா அந்த உலகத்துக்கு கட்டுறதுக்கா சம்மன் அதிங்கப்பட்டு வந்து கிழிக்க சொன்ன எடுத்து கொண்டு எடுக்க முடியல சொன்னாரு அதை வந்து தம்பி கிழிஞ்சு என்ன கொண்டு வாங்கன்னு சொன்னேன் நான் அதை உட்காந்து அதை பாக்குறேங்க பாத்துட்டு இருக்கும் போது இந்த இதுல நடக்குது அப்புறம் கொஞ்ச நேரத்துல இந்த எஸ்ஐ வரும்போது நான் அதான் சொல்றேன் இல்ல நான் தான் சொன்னேன் நீங்க போங்க நான் வந்து நான் வசூல் வக்கம் இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்றேன் முடியாது நீங்க வந்து அவரை அனுப்பலன்னா நாங்க போர்ஸ் இறக்குவோன்றாங்க எங்க போர்ஸ் இறக்கி நீ எங்க தம்பிய கைது பண்ற அளவுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு அவரு இது முழுக்க முழுக்க காவல்துறை வந்து திட்டமிட்டு பண்ணது இது நீலாங்கரை காவல்துறை அவங்க மொத்தமா சேர்ந்து இது அது இன்ஸ்பெக்டர் பிரவீன் வந்து ஏதோ முன்னாடியே அவரு ஏன்னா நாங்க அந்த எங்க வீட முற்றுகையீடு வந்த போதும் நம்ம தம்பிங்க எல்லாம் அங்க இருக்காங்க உள்ள போக சொல்லுங்க உள்ள போ சொல்லுங்க உள்ள போ சொல்லுங்கன்னு அவர் அவ்வளவு தம்பி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்களா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து நம்மள வந்து வீட முற்றுகையிட வரும்போது எங்க அண்ணனோட வண்டி சசியண்ணனோட வண்டியை வந்து முன்னாடி கல்ல தெரிஞ்சாங்க அவங்க கண்ணு முன்னாடியே தான் இருந்தாங்க எத்தனை நாளுக்கு அப்புறம் அவங்க எஃபிஆர் போட்டாங்க இப்ப நேத்து போய் கேட்கும் போது எஃபிஆர் போட்டுட்டோம் நாங்க கைது பண்ண பத்து பேர்ல அவர் ஒருத்தருன்னு சொல்றாங்க எத்தனை நாள் போய் அங்க அவங்களை போய் பாத்துருக்கோம் ஒரு ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்கல அன்னைக்கும் அவர் அதே தான் பண்ணாரு அப்ப இருந்தே அவருக்கு வந்து எங்களுக்கு வந்து சந்தேகம் அவருக்கு ஏதோ ஒரு எங்க மேல அது அது வீட்டுல வந்து ஏதோ அந்த மாதிரி கையை வைக்கணும்ன்றது அவரோட எண்ணம் வீட்டுல இருக்கிற நேரடியா அவர் பண்றத விட வீட்டுல இருக்க கூட இருக்கவங்களை பண்ணும் போது அந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆவாங்க எங்களை டிஸ்டர்ப் ஆகணும்ன்றது அவங்களோட எண்ணம் நான் சுத்தமா எதிர்பார்க்கல அதே மாதிரி காவல்துறை மேல நம்மளுக்கு நம்ம நம்மளுக்கு ரொம்ப அதிக மரியாதை இருக்கு இவங்க இந்த இவ்வளவு இப்படி நடந்துக்குவாங்கன்ற எண்ணமே எங்களுக்கு கிடையாது நாங்க யோசிக்கவும் இல்லை இதுக்கு முன்னாடி சம்மன் கொண்டு வந்திருக்காங்க கொண்டு வந்துருக்காங்க மரியாதையா பேசுவாங்க குடுப்பாங்க அவர்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க இப்படிதான் நடந்திருக்கு தவிர ஒட்டிட்டு போனது எனக்கு முதல் விருப்பம் கிடையாது நான் வீட்டுல இருக்கேன் இல்ல என்கிட்ட சொல்லிட்டு அவங்க ஒட்டிட்டு போயிருக்கலாம் யாருமே வீட்டுல இல்லாத இல்லாத வீட்டுல போயிட்டாங்க அதான் அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு போர்ஸ் இருக்கும் அப்படின்லாம் சொல்லும் போது எனக்கு நல்லா தெரியும் நம்ம வழக்கறிஞர்ல இருந்து நம்ம கட்சி பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியும் எனக்கு இதை வந்து அவங்க சென்சிடைஸ் சென்சிட்டும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டாக்கி நம்ம பிள்ளைங்களை கைய வைக்கணும்ன்றது அவங்க முடிவு எடுக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணிடுச்சு அதனாலதான் நான் வந்து சுபா சரிங்க தம்பி நீங்க போங்க நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லி ஆனா இது நான் நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன் அவங்க இதோ வந்துருவாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்களை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க இனி நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருச்சு நாங்க நீதிமன்றத்துக்கு மேல நாங்க ரொம்ப அதிக மரியாதை வச்சிருக்கோம் நம்பிக்கை வச்சிருக்கோம் நாங்க அவங்க அவங்கள விரைவில் வெளியே எடுத்துருவோம் இது நாங்க அவர் மேல மனித உரிமையிலேயே நாங்க வந்து நாங்க வழக்கு தொடரும் பிரவீன் பண்ணதுக்கு அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவர் மேல அப்படி அவங்க கையாண்டு இருக்கவே கூடாது அவர் இங்க இருக்க அவரோட வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார் மரியாதையா அவர்கிட்ட பேசி உள்ள வந்திருக்கணும் என்ன கிழிச்சதுக்கு நீங்க அப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களா நீங்க நீங்க மரியாதையா பேசி உள்ள வந்து யார கிழிச்சாங்கன்னு கேட்டிருக்கலாமே பேசிருக்கலாமே ஏன் கிழிச்சீங்கன்னு கேட்டிருக்கலாமே என்னையே கைது பண்ணிட்டு போங்க இல்லாட்டி தான் கிளிக்க சொன்னேன் என்னதான் நான்தான் கிளிக்க சொன்னேங்க அதை நான் சொல்லிதான் தம்பி வந்து கிழிச்சாரு நேத்து இதை பேசக்கூடாது அவர் ஏன்னா ஈகோல இருக்காருன்றது நம்மளுக்கு நல்ல புரியும் எனக்கு முதல்ல தெரியல மீடியாக்கு ரொம்ப நன்றி நான் ரொம்ப நேரம் வரைக்கும் எனக்கு புரியாமையே இருந்தது நான் மீடியால தான் அந்த வீடியோ பார்க்கும் போதுதான் அண்ணன் ஒன்னும் பண்ணல அவர் சும்மா நின்னவரை இவர் அந்த சத்தம் கொடுத்தது என்ன தள்ளுறியா நீ என்ன பண்றியா இந்த சத்தம் எல்லாமே ஒரு டிராமா எல்லாமே ஒரு டிராமா பண்ணிதான் அவர் வந்து உள்ள வந்து அவர் அப்படி ரொம்ப அப்படி இழுத்துட்டு போனது அது நம்மளுக்கு நம்ம எல்லாருமே ஒரு குடும்பமா நம்ம இருக்கோம் நம்ம அதெல்லாம் நம்மளுக்கு அது சட்டத்துக்கு சட்டத்துக்கு புறமா உண்மையிலே எதுவும் செஞ்சுட்டாங்களா நீங்க பண்ணுங்க நீங்க பண்ணுங்க அவர் ஒண்ணுமே பண்ணாதவரு நான் நான் நீங்க அதுல சாரி கேட்டாங்க சாரி கேட்டேன் என்னங்க நான் எங்க அண்ணன் எதுவும் பண்ணிட்டாரு எனக்கு ஒண்ணு புரிதல் இல்லாமதான் நான் வந்து எனக்கு ஒண்ணுமே புரியல நான் வந்து சாரி சார் நீங்க விழுங்க சார் அவர் அப்படின்னு சொல்லி நான் கேக்குறேன் இதுதான் நேத்து நடந்தது நான் நேத்து இத பேசாத தண்ணினா அந்த ஈவோல அவர் வேற ஏதாவது பண்ணிருவாரோ நம்ம நம்ம ஆளுங்க அங்க இருக்காங்கன்ற ஒரே இதுனால தான் நான் அமைதியா இருந்தேன் இன்னைக்கு இந்த கட்டாயம் பேச வேண்டிய சூழல் வந்துருச்சு